இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi Karthikகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் Jeyalakshmi Karthik அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் இருபத்தி எட்டு. நாம் ஒரு முழுமை பெற்றவர்களா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பொறுமை ரொம்ப அவசியம். அதுவும் எப்படிப்பட்ட பொறுமைனா எல்லாத்தையும் தாங்கிக்க கூடிய ஏற்றுக்க கூடிய பொறுமைய போற்றி வாழணும். புதுமறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் இருபத்தி எட்டு. தன்னிடம் கூறப்பட்ட உண்மைகளின் வீரியத்தை தாழ முடியாமல் தள்ளாடினான் சுஷாந்த். அவனால் இன்னும் கூட சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. மீண்டும் ஒரு முறை கூறும்படி சித்தார்த்திடம் கேட்டவனை பாவமாக பார்த்தார் சுக்லா. தன் அன்னை அவனிடம் கோபமாக நடந்து கொண்டால் அவன் முகம் சுணங்குவதை கூட பொறுக்காதவர் இன்று அவன் வாழ்க்கையையே புரட்டி போடும் உண்மைகளை அவனுக்கு தெரிவித்து அதில் அவன் அதிர்ந்து நிற்பதையும் அதை ஜீரணிக்க முடியாமல் தவிப்பதையும் காண முடியாமல் வருந்தினார். சித்தார்த் மறுபடியும் நிதானமாக தன் வாழ்க்கையிலும் கணேஷ் வாழ்க்கையிலும் நடந்தவற்றை விளக்கி சுஷாந்த் தொலைந்த விதத்தையும் சர்வா அவர்களுக்கு கிடைத்த விதத்தையும் விளக்கினார். சுக்லா அவன் கரத்தை பற்றி கொண்டு, உன்னை கடத்தி கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல சோனு. அந்த நேரம் உங்க அம்மா மட்டும்தான் எனக்கு ரொம்ப முக்கியமா தெரிஞ்சா. ஏற்கனவே அம்மாவோட பேச்செல்லாம் கேட்டு நாங்க நொந்து போயிருந்தோம். அவங்க பேச்ச மீறிதான் ஷாமளன் கல்யாணத்துக்கு உங்க அம்மாவை நான் கூட்டிக்கிட்டு வந்தேன். கையில குழந்தை இல்லாம வீட்டுக்கு போறதும் நரகத்துக்கு போறதும் ஒண்ணுதான்னு எங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். அதான் யார் குழந்தையா இருந்தா என்ன, வளர்க்க முடியாம விட்டுட்டு போற குழந்தைக்கு நாம அம்மா அப்பாவா இருப்போம்னு தான் நினைச்சேன். ஆனா கடைசி வரைக்கும் உன் அம்மாவுக்கு உன்னை பத்தி தெரியாது. தெரிஞ்சிருந்தாலும் உன் மேல வச்ச பாசம் குறைஞ்சிருக்காது. இதோ இந்த நொடி வரைக்கும் என் மனசுல உன்னை முத முதல்ல கையில வாங்கின நிமிஷம்தான் நினைவுக்கு வருது. உன்னை என் மகனா மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த உண்மைகள் எதுவும் உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது சோனு. Papa always love you. இனி இந்த விஷயங்களை நீ எப்படி ஹேண்டில் பண்றியோ அதை பொறுத்து தான் சித்தார்த், அவங்களோட ஒய்ஃப் பிரியாமஸ், நான், அப்புறம் முக்கியமா சர்வா எல்லாரோட வாழ்க்கையும் நிம்மதியும் அடங்கி இருக்கு. நீ குழந்தை இல்ல, உனக்கு இருபத்தி அஞ்சு வயசாகுது. தாராளமா உனக்கு தேவையான நேரத்தை எடுத்து யோசிச்சு என்ன தோணுதோ செய்.
ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல நல்லா வச்சுக்கோ. நீ என்ன முடிவு எடுத்தாலும் பப்பா பிசினஸ் நீ தான் பார்க்கணும். என் கடைசி மூச்சு உன் கூட தான் போகணும். அதுக்காக உன்னை என்னோட கட்டி வைக்க எனக்கு விருப்பம் இல்ல. அவங்களையும் உன் பேரண்ட்ஸா நீ ஏத்துக்கலாம். எனக்கு அதுல எந்த மறுப்பும் இல்ல என்று தான் பணத்தால் மட்டுமல்ல குணத்தாலும் பணக்காரன் என்று நிரூபித்தார் சுக்லா. பப்பா என்று தாவி வந்து அணைத்து கொண்டான் சுஷாந்த். அப்போது சித்தார்த் கண்களில் தெரிந்த ஆர்வத்தை பார்த்து அவனிடம் கையை நீட்டி, என்னால இப்போதைக்கு எதையும் யோசிக்க முடியல. ஆனா அதுக்காக உங்களை வெறுக்கிற அளவுக்கு நான் முட்டாளும் இல்ல. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் என்று சொல்லி இருவரிடமும் விடை பெற்று கிளம்பினார். சுக்லா ஒரு பெரும் மூச்சோடு சோஃபாவில் அமர்ந்தார். அவரிடம் வந்த சித்தார்த், ஏ சார், நான் அவனை வருத்தப்படுத்தல தானே, புரிஞ்சுப்பான்ல என்று கேள்வி கேட்டு குழந்தையின் தவிப்போடு நின்றார். உட்காருங்க சித்தார்த். சில விஷயங்களை நாம அது போற போக்குல விட்டாதான் நல்லா இருக்கும். நாம நினைச்சதை விட நல்ல மாதிரியும் அது மாறி வரலாம் இல்லையா? மனச குழப்பிக்காதீங்க, பொறுமையா இருங்க என்று அருகில் அமர்த்தி கொண்டார். நான் எல்லாத்தையும் ரொம்ப நிதானமா தான் ஹேண்டில் பண்ணுவேன் சார். ஆனா அன்னைக்கு அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லாம திடீர்னு கீதாவை என் கண்ணு முன்னாடி நிறுத்தினதுல இருந்து நிறைய இடத்துல நான் என் டெம்பரை லூஸ் பண்றேன். முக்கியமா அந்த பொண்ணு கிட்ட. எனக்கு சுஷாந்த் அந்த பொண்ண விரும்புவான்னு தெரியல. ஏற்கனவே அவளை எனக்கு தெரியும், ரொம்ப நல்ல பொண்ணு அது. ஆனாலும் இருபத்தி அஞ்சு வருஷமா எதுக்கு பயந்துகிட்டு இருந்தோமோ அத நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து திடீர்னு நிறுத்துனா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த பொண்ணுக்கு எங்க வாழ்க்கையில நடந்ததெல்லாம் தெரியாது. அவ ஏதோ பிரிஞ்ச ரெண்டு பேரை சேர்த்து வைக்கத்தான் செஞ்சா. நல்ல எண்ணம் தான் அது. இதெல்லாம் புரிஞ்சாலும் மனசுல திடீர்னு ஏற்பட்ட பயத்தோட கசப்பு அந்த பொண்ணு மேல திரும்பிடுச்சு. அதான் ரெண்டு மூணு தடவை ஒரு மாதிரி பேசிட்டேன். அப்படி எந்த கசப்பும் உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் சுஷாந்த் சொல்றதுக்கு முன்னாடி நானே உங்ககிட்ட நிதானமா பேசினேன். என்னால என்னையே இப்ப மன்னிச்சுக்க முடியல சார். அந்த பொண்ணு மேல தப்பே இல்லாம திட்டிட்டேன். சுஷாந்த் என்ன தப்பா நினைச்சிருப்பான். அவன் காதலிக்கிற பொண்ணு, அவளை நான் சங்கடப்படுத்தியிருக்க கூடாது என்று புலம்பினான். Siddharth, calm down. இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. இனிமே இதை எப்படி சர்வாவோட அம்மா கிட்ட சொல்ல போறீங்க? அவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா தயார் பண்ணுங்க. ஏன்னா இந்த காலத்து பசங்களுக்கு பொறுமை கொஞ்சமும் இல்ல. ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதும் அத உடனே நடத்தி முடிச்சிடணும் அவங்களுக்கு. இதே போல ஷாக்கெல்லாம் லேடிஸ் தாங்குவாங்களா? அதனால இப்பவே நீங்க அவங்க கிட்ட பேசிடுங்க. முடிஞ்சா பையன் கூட வீடியோ கால் பேசும்போது ரெண்டு பேருக்கும் பொதுவா பேசிடுங்க என்று சொன்னார் சுக்லா.
ஆனால் சித்தார்த்தால் அப்படியெல்லாம் வீடியோ காலில் சர்வாவிடம் சொல்லிவிட முடியும் என்று தோன்றவில்லை. மகன் சிறிது வருந்தினாலும் தோழனாக தோள் கொடுத்து பழகியவர். அவன் ஒருவேளை இதெல்லாம் தெரிந்து மனம் உடைந்தால் எட்டாத தொலைவில் வீடியோ காலில் என்ன சமாதானம் சொல்லிவிட முடியும் என்று புரியவில்லை. அதனால் தெளிவாக சர்வா வந்த பின் அவனிடம் சொல்லிக் கொள்ளலாம் என்று சித்தார்த் நினைத்து கொண்டான். சர்வா பயிற்சி முடிந்து ஒலிம்பிக் போட்டிக்கு தயாராக காத்திருந்தான். அந்த வருடம் ஒலிம்பிக்ஸ் லண்டனில் நடக்கவிருப்பதால் மற்ற விளையாட்டு வீரர்களோடு அவனும் ஹோட்டலில் தங்கியிருந்தான். இரண்டு நாட்களில் லண்டன் சென்றால் அனைத்து போட்டிகளும் முடிந்து அவன் திரும்பி வர எப்படியும் ஒரு மாதம் ஆகலாம் என்று விளையாட்டுத்துறை தகவல் அளித்திருந்தது. உள்நாட்டு விளையாட்டுகளில் மட்டுமே கலந்து கொண்டிருந்தவனுக்கு முதல் முறை நாடு கடந்து சென்று கலந்து கொள்வதில் மகிழ்ச்சியாக இருந்தான் சர்வா. ஹர்ஷியிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பலாம் என்று அவளை காண ஹாஸ்டல் வந்தான். அவனை வாசலில் வைத்து பார்த்த மிஸ்ஸஸ் கிளாரா அவனை நல்லபடியாக இந்தியாவுக்கு தங்கம் வென்று வருமாறு வாழ்த்தினார். ஹஜிதா அவனிடம் விசாரித்து வாழ்த்துக்கள் சொல்லும் போது படியிறங்கி வந்தாள் ஹர்ஷி. முதல் முறை ஹர்ஷி சல்வார் அணிந்து வர தன் விழிகள் தெரித்து விடும்படி கண்களை பெரிதாக திறந்து அவளை நோக்கினான். அவன் அருகில் வந்து, கண்ணப்பாரு வெளியில விழுந்துட போகுது, உள்ள வை சர்வா என்று கிண்டல் செய்தாள். சிரித்து கொண்டவன் போலாமா என்று கேட்டு அவளின் கரம் கோர்த்து அழைத்துச் சென்றான். எங்க போறோம் என்று கேட்டவளுக்கு பிர்லா மந்திர் போறோம் என்று சொன்னதும் முகம் சப்பென்று ஆனது. கோவிலுக்கு போகவா கூப்பிட்ட என்றதும் அவன் வாய் விட்டு நகைத்து விட்டான். நீயும் நானும் பக்கத்துல உள்ள காஃபி ஷாப் தவிர எங்கேயும் போனதில்ல. மொத முதல்ல வெளியில போறோம், கோவிலுக்கு போயிட்டு அப்புறம் போகலாம்னு நினைச்சேன் என்ற சர்வாவின் கரத்துடன் தன் கரத்தை கோர்த்து கொண்டவள், அப்போ சரி, நேரா மந்திர் மார்க் போயிடலாம் என்று டாக்ஸியை அழைக்க போனாள். ஹலோ மேடம் ஜி, நாங்க ஃப்ரெண்டு கிட்ட வண்டியை கடன் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதுலேயே போகலாம், டாக்ஸி தேவையில்லை என்று அவள் தோளில் இடித்தான். சரி, நான் போய் ஜீன்ஸ் மாத்திட்டு வரேன் என்று திரும்பியவளை முறைத்தவன், நேரம் என்னன்னு பாத்தியா குல்ஃபி, படுத்தாம வா போகலாம், சல்வார் போட்டு வண்டியில போக கூடாதுன்னு உன்கிட்ட யார் சொன்னது என்று கேட்டவனை கண்டு சிரித்தவள், சரி போகலாம் ஏரோமேன் என்று வண்டியில் அவனுடன் ஏறிக்கொண்டாள். வண்டி மந்திர் மார்க் நோக்கி பயணித்தது. உங்க அம்மாவுக்கு என்ன தெரியும், என்ன லவ் பண்றேன்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? நான் வேற காஃபிக்கு சர்ஃப் பவுடர் போட்டு தரேன்னு அவங்கள வம்பிழுத்து வச்சேனே என்று அவன் முதுகில் சாய்ந்து கொண்டாள். ஓய், என்ன புதுசா என்னென்னவோ யோசிக்கிற? இது ஏன் ஹர்ஷி இல்லையே?
உங்க அம்மா வேண்டாம்னு சொன்னா அவங்கள குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து அச்சதை போட வைப்போம்னு சொன்னாதான் என் குல்ஃபி என்று வண்டியை ஒரு குலுக்கு குலுக்கினார். சர்வா, ரோட்ல என்ன விளையாட்டு, நேரா ஓட்டுங்க என்று சொன்னவள், அதெல்லாம் என் மாமியார் ஒத்துக்குவாங்க, இல்லன்னா இன்ஸ்டன்டா ஒரு கர்நாடிக் சாங் கத்துக்கிட்டு பாடி இம்ப்ரெஸ் பண்ணிடுறா என்று நக்கல் அடித்தார். உன்னை லவ் பண்ண ஐடியா கொடுத்ததே அவங்கதான். சும்மா சொன்னாலே என் அம்மா ஒத்துக்குவாங்க. நீ பாடி காரியத்தை கெடுக்காம இருந்தா போதும் என்றதும் அவன் முதுகில் செல்லமாக அடித்தவன், கோவில் வந்துடுச்சு, போய் பார்க் பண்ணிட்டு வா சர்வா, நான் மாலை வாங்கிட்டு வரேன் என்று இறங்கிக் கொண்டாள். அவன் வண்டியை நிறுத்திவிட்டு வருவதற்குள் அவள் பூஜை பொருட்கள் கூடவே மாலையும் வாங்கி வைத்து காத்திருந்தாள். இருவரும் உள்ளே நுழைந்ததும், இந்த கோவிலை பத்தி தெரியுமா ஹர்ஷி உனக்கு என்று கேட்டான். கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா வந்ததில்ல. அந்த காலத்துல பிர்லா குடும்பம் இந்த கோவில் கட்ட பணம் கொடுத்ததால இது பிர்லா மந்திர்னு சொல்றாங்கன்னு தெரியும், அவ்வளவுதான் என்றாள். உண்மைதான், இது மும்மூர்த்திகளில் காக்கும் கடவுளான விஷ்ணுவோட லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இது காந்திஜியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல திறந்து வைக்கப்பட்டுச்சு. இங்க சிவன், கிருஷ்ணன், அனுமார் மற்றும் விநாயகருக்கு தனித்தனியா கோவில் உள்ள இருக்கு. இது இல்லாம புத்தருக்கும் தனி கோவில் உள்ள இருக்கு. சத்ரபதி சிவாஜிக்கும் சந்திரகுப்த மௌரியருக்கும் உள்ள சிலை இருக்கு என்று கோவில் வரலாற்றை கூறி கோவில் முழுவதும் சுற்றி வந்தனர். கடைசியாக அதே மந்திர் மார்க்கில் இருக்கும் காளி கோவிலுக்கும் சென்று வேண்டிக் கொண்டனர். சர்வா வெற்றி பெற வேண்டும் என்று ஹர்ஷியும், தங்கள் காதல் நல்ல விதமாக கைகூட வேண்டும் என்று சர்வாவும் வேண்டிக் கொண்டனர். அன்று வெளியிடங்கள் பலவற்றிற்கும் சர்வாவின் கரம் கோர்த்து அலைந்தவள் அவன் விடைபெறும் தருணம் இறுக்கமாக அணைத்து கொண்டாள். நான் அவளுக்கு அப்புறம் யார் கூடவும் நெருக்கமா பழகல சர்வா. அவதான் எனக்கு எல்லாமா இருந்தா. ஆனா ஒரே ஒரு விஷயம் எங்களை இப்படி புரட்டி போட்டுடுச்சு. இன்னைக்கு நான் உன் கூட சந்தோஷமா இருந்தேன். ஆனா ரொம்ப சுயநலமா இருக்கேனோன்னு தோணுது. இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல சர்வா. எல்லாமே ஒன்னாவே நடந்த ஒரு விஷயத்த பிரிச்சதும் மொத்தமா பிரிச்சு போட்ட மாதிரி இருக்கு. ஒருத்தர் கஷ்டப்படும் போது நான் மட்டும் சந்தோஷப்படுறது என்னவோ உறுத்தலா இருக்கு என்று புலம்பினார். அவளின் மனநிலையை நன்கு உணர்ந்த சர்வா, நீ சொல்றதுல தப்பில்ல, எல்லாமே கொஞ்ச நாள் தான். நான் ஒலிம்பிக்ஸ் போயிட்டு வந்ததும் நானே எல்லாத்தையும் சால்வ் பண்ணி தரேன். நீ நிம்மதியா படி குல்ஃபி என்று அவள் கன்னம் வருடினாள். மென் நகையோடு அவன் கரத்தை பற்றி கொண்டாள் ஹர்ஷி. சென்னையில் இதே எண்ணங்கள் சூழ அமர்ந்திருந்தாள் ஹர்ஷிகா.
ஒருத்தி படித்தே தீருவேன், யார் என்ன சொன்னாலும் எப்படி போனாலும் கவலையில்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்க, தான் மட்டும் மெல்ல மெல்ல சுஷாந்த் மேல் காதல் கொள்ள ஆரம்பித்ததையும் அவன் அவள் வாழ்வில் முக்கியமானவள் என்று சொல்லும் போது கையாலாகாத தனத்துடன் நின்றதையும் நினைத்து பார்த்தாள். அவன் காதலை ஏற்பது அவளுக்கு வெகு சுயநலமாக தோன்றியது. ஒருத்தி கஷ்டத்தில் இருக்க தான் மட்டும் சுகப்படுவதா என்று நொந்து கொண்டாள் ஹர்ஷினியின் இரட்டை சகோதரியான மூத்தவள் ஹர்ஷிகா. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். குறள் நூற்றி ஐம்பத்தி நான்கு. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.